சார் வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார்.
அந்த ஃபினோ பேங்க்கில் வந்து இது பண்ணணும் சார்,
ஐடி வேணும்.
ஈஸியாக இருக்கும்.
எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள்?
Hello, Thanjavur district sir.
எந்த டிஸ்ட்ரிக்கு? வாங்கிக்கலாம் சார். ஏற்கனவே ஏதாவது பண்ணுறீங்களா? அதான் ஃபஸ்ட்டா?
இல்லை சார், இதான் சார் ஃபஸ்ட்டு.
ஆ
நான் இதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், நான் பேங்கிங்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ ஒரு ஜெராக்ஸ் கடை, ஒரு ஃபினான்ஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்கேன் தனியாக.
ஓகே,
அதான் பண்ணலான்னு கேட்குறதான் கேட்டேன் சார்.
தாராளமாக பண்ணலாம் சார். இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், 100% நஷ்டம் கிடையாது.
Okay sir.
நீங்கள் பண்ணுற ஏற்கனவே பண்ணுற ஜெராக்ஸ் கடை, சிக்கன் கடை, காய்கறி கடை, சலூன் கடை, இந்த மாதிரி எல்லா கடைகள்லையுமே ஜாயிண்டாக பண்ணலாம்.
சரி சார். சரி சார்.
ஃபேன்சி ஸ்டோரு எது வேணாலும் ஜாயிண்டாக பண்ணலாம்.
Okay sir.
வருமானங்கிறது உங்களுடைய இடம், உங்ககிட்ட இருக்கிற பொருளாதாரம், நீங்கள் செய்யக்கூடிய உழைப்பு, இதெல்லாம் பொறுத்து மாறும்.
Okay sir, okay sir, okay sir.
கூடுதலாக இப்போ நீங்கள் ஏற்கனவே இப்போ கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருக்கீங்கன்னா அதில் ஜாயிண்டாக பண்ணும்போது கூடுதலாக ஒரு 20,000 வருதுனாவே ரெண்ட்டு இதுக்கெல்லாம் நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும்.
ம். ஆமாம் சார், ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
ரெண்டாவது, கஸ்டமர் இதுக்குன்னு வரப்போகிறது கிடையாது. ஜெராக்ஸ் எடுக்க வர கஸ்டமர் அப்படியே பணம் எடுத்துகிட்டு போவாங்க.
ஆமாம் சார்.
ஜெராக்ஸ் எடுக்க வர கஸ்டமர் அப்படியே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு போவாங்க.
ஆமாம் சார்.
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வர கஸ்டமர் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க.
ம், கண்டிப்பாக sir.
பணம் எடுக்க வர கஸ்டமர் ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மல்டி பர்பஸ் தான்.
Okay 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 sir.
எந்த டார்கெட்டும் கிடையாது.
சரி சார்.
உங்களுக்கு எந்த டைமிங்னா இப்போ நீங்கள் வந்து மக்கள் எப்போ வராங்களோ அதான் நமக்கு timing.
Okay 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 sir.
பெரிய Investment கிடையாது சார். கையில் 10,000 ரூபா இருந்தால் கூட ரொட்டேஷனுக்கு தான் நமக்கு அமௌண்ட் வேணும்.
ஆ சரி சார்.
ஜஸ்ட் ஏற்கனவே பயோமெட்ரிக் வச்சுருந்தீங்கன்னா அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு பயோமெட்ரிக் மட்டும்தான் ஒரு 3,000 ரூபா 3,500 ரூபா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும்.
Okay sir.
மற்றபடி ஏடிஎம் மிஷின் வேணும்னா மைக்ரோ ஏடிஎம் கார்டு போட்டு வாங்குற மாதிரி ஒன்று வாங்கிக்கலாம்.
Okay sir.
இவ்வளோ சார். எல்லாமே மொத்தம் ஒரு 7,000 ரூபா 7,500 ரூபாய்க்குள்ள முடிஞ்சிடும். லைசன்ஸு, பேனர் போர்டு, இது எல்லாமே அந்த அந்த ரேட்டுக்குள்ளே கொடுத்து உங்களுக்கு லைசன்ஸும் நாங்களே கொடுத்து நாங்களே சொல்லிக் கொடுப்போம்.
சரி சார். சரி சார்.
ப்ளஸ் அந்த மிஷின் எப்போவாவது ரிப்பேர் ஆனாலும் நாங்களே வாங்கி கம்பெனிக்கு அனுப்பி சரிபார்த்து கொடுப்போம்.
Okay sir.
அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. பெரிய எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் என்பது ரொட்டேஷனுக்கு மட்டும்தான் அமௌண்ட்டு தேவை.
சரி சார்.
நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஈவினிங் போகும்போது உங்களுடைய அமௌண்ட்டை எடுத்துகிட்டே போகலாம்.
ஆ okay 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 sir.
நீங்கள் மளிகை கடை வச்சிருக்கிறவங்களோ இல்லை மற்ற கடை வச்சிருக்கிறவங்களோ ஒரு கடை சாத்திட்டு போகும்போது ஒரு 3 லட்ச ரூபா சரக்கோட தான் சாத்திட்டு போவாங்க.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
இந்த ஆதாரில் பணம் எடுக்கிறதுக்கு மட்டும் அப்படி கிடையாது. நீங்கள் இப்போ வெளியே போகும்போது ஏன்னா அவங்க கஸ்டமர் வராங்கன்னா அவங்க பேங்கை செலக்ட் பண்ணி ஆதார் நம்பர் போட்டு ரேகை வச்சாங்கன்னா 3 செகண்டில் நமக்கு வந்துடும் பணம்.
ஆமாம் சார்.
வந்ததுக்கப்புறம் தான் பணத்தை அவங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
ஆமாம்.
பணத்தை கொடுத்த உடனே திரும்ப வந்து நம்ம போய் பேங்க்கில் எடுத்துக்க போகிறோம். இவ்வளோதான்.
Okay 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 sir.
so இதில் வந்து எந்த இடத்துலையுமே அமௌண்ட் லாக்கு கிடையாது, எந்த டார்கெட்டும் கிடையாது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, 100% நஷ்டம் இல்லாதது.
சரி சார்.
சரி சார்.
அதனால பயம் இல்லாமல் செய்யலாம் சார். நீங்கள் ரேகை வைக்கிற மிஷின் மட்டும் வாங்குனீங்களா அது போதும். அல்லது ஏடிஎம் மிஷின் வேணாலும் வாங்கிக்கிங்க.
இல்லை சார், ஏடிஎம் மிஷின் வாங்கினோம்னா இப்போ நம்ம அவங்களுக்கு பின் நம்பர் செட் பண்ணி கொடுக்கணும்ல சார். இப்போ பின்னோட ஓப்பன் பண்ணி கொடுக்கணும் அக்கௌண்ட்டு.
ஆமாம் ஆமாம்
கஸ்டமருக்கு அக்கௌண்ட் இது ஏடிஎம் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். முதல்ல வந்து பின் நம்பர் வந்து அவங்க ஜிபே ஃபோன்பேலேயே செட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருந்தது.
சரி சார்.
இப்போ வந்து ஏடிஎம் மிஷினில் செட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஆர்பிஐ சொன்னதுனால ஏடிஎம் மிஷின் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண தர போறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கட்டாயமாக ஏடிஎம் மிஷின் வாங்கிக்கலாம்.
அதுதான் கேட்குறேன் சார் நான்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். முன்ன மாதிரிலாம் இல்லை. முன்ன அதுவும் 2018லாம் வந்த மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா 6000 ரூபா இப்படி தான் ஏடிஎம் மிஷினே உள்ளே வந்தது, micro ATM.
Okay okay okay
இப்போலாம் நமக்கு வந்து 2000லேயே கிடைக்குது. 2000 2500லேயே கிடைக்குது.
sir. Right right okay okay sir.
அதுவே நாங்கள் கொடுக்குற கம்பெனி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஸ்டமும் யூஸ் பண்ணிக்கலாம், மொபைல்லையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுதான் சார் எனக்கு சிஸ்டமில் தான் சார் மெயினாக வேணும் எனக்கு சிஸ்டம் அண்ட் மொபைல்.
ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் மொபைலில் மட்டும் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபா குறையும்,
சரி சார்.
கொஞ்சம் சார்ஜும் கம்மியாக நிற்கும். அதே மொபைல் அண்ட் சிஸ்டத்துக்கு போயிட்டீங்கன்னா நல்ல பிராண்டு நம்ம 3 வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
Okay sir.
நல்லா இருக்குது சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சார். இப்போ எப்படி சார் அப்ளை பண்ணி எப்படி சார் பண்ணுறதுன்னு சொன்னீங்கன்னா பண்ணிடலாம்.
வாங்க சார், நான் டீட்டெயிலாக அனுப்புகிறேன். அகைன் ஒரு முறை பாருங்கள்.
சரி சார்.
பார்த்துட்டு நீங்கள் அமௌண்ட் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு மதுரை இல்லைனா சென்னை எங்கே இருந்தாவது கொரியரில் இன்றைக்கி அமௌண்ட் போட்டிங்கன்னா நாளைக்கு கொரியர் வந்துடும். இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி வேண்டாம், நாளைக்கு போட்டிங்கன்னா வந்துடும்.
ஓகே சார்.
இல்லை நேரில் வரதா இருந்தாலும் நீங்கள் நியரஸ்ட்டில் உங்களுக்கு ஏரியா சொல்கிறோம், அந்த ஏரியாவில் வந்துட்டு நீங்கள் நேர்லேயும் வாங்கிட்டு போகலாம்.
சரி சார்.
நீங்கள் மிஷின் கையில் வாங்கிட்டு எங்களுக்கு உறுதிப்படுத்துனீங்கன்னா நாங்கள் நேரில் வருவோம் ஐடி போடுறதுக்கு.
ஓ, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துடுவீங்களா சார் நீங்கள் லோக்கலுக்கு?
ஸ்ட்ரைட்டாக வந்து தான் போடணும், உங்கள் லொக்கேஷனில் வந்து தான் போடுற மாதிரி இருக்குது. இப்போ முன்னாடிலாம் இங்கேருந்து போடுற மாதிரி இருந்தது.
அதுக்கு சார்ஜஸ் சார் இது?
இல்லை இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் எதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
உங்களுக்கு அங்கே லோக்கலில் இருந்தே அனுப்பி வைப்போம், அது ஒன்றும் கிடையாது.
ஓகே சார். இந்த பேனர்லாம் சார், பேனரு எல்லாமே
கொரியர் தான் எல்லாமே உங்களுக்கு கொரியரில் தான் வந்து.
எல்லாம் கொரியரில் வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது எவ்வளோ சார் அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு எவ்வளோ சார் அது கஸ்டமருக்கு?
சார். அக்கௌண்ட் 8 வகையான அக்கௌண்ட் ஓப்பனிங் இருக்குது.
சார் சரி sir. Okay sir.
Zero balance current account, Sampan current account.
Okay sir.
அந்த அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு பார்த்தீங்கன்னா 700 ரூபா கட்டணும் வருஷத்துக்கு. பிகினிங்கில் இந்த வருஷத்துக்கான சார்ஜஸ் 700 ரூபா கட்டிடணும்.
சரி சார்.
கட்டக்கூடிய சார்ஜஸ்க்கெல்லாம் என்ன நமக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்கும்.
Okay sir.
ஒரு வருஷம் ஏடிஎம் கார்டு மெயின்டெனன்ஸு, ஒரு வருஷம் அக்கௌண்ட் ஜீரோவாகவே மெயின்டைன் பண்ணுற மெயின்டெனன்ஸு,
சரி சார்.
ப்ளஸ் வந்து நம்ம அந்த 4 லட்ச ரூபா வரைக்குமே பணம் போடுறது எடுக்கிறது ஒரு per day,
Okay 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 sir.
இந்த மாதிரி சௌகரியங்கள் எல்லாமே இந்த ஜீரோ பேலன்ஸ் கரண்ட் அக்கௌண்ட் சம்பானுக்கு வரும்.
சரி சார்.
அதுலேயே மினிமம் பேலன்ஸ் 5000 ரூபா மெயின்டைன் பண்ணுற அக்கௌண்ட் வந்து பிரகதி கரண்ட் அக்கௌண்ட்டு.
சரி சார்.
அதுக்கு நம்ம ரூல்ஸ் அண்ட் நார்ம்ஸ்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணும்போது கொஞ்சம் சௌகரியம் சேர்த்து கொடுப்பாங்க நமக்கு.
Okay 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 sir.
அதுக்கு 250 rupees தான் இயர்லி.
Okay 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 sir.
அந்த 250 எதுக்குன்னா 2 வருஷம் insurance coverage, 2 லட்சம் insurance coverage,
Okay sir. Okay sir.
Plus வந்து ஒரு வருஷம் account maintenance, ATM card maintenance, SMS charges, இது எல்லாமே அந்த மெயின்டைன் பண்ணுறதுக்கான charges.
Okay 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 sir.
எல்லா அக்கௌண்ட்டுக்குமே அந்த காமனாக தான் வரும். 250 ப்ளஸ் ஜிஎஸ்டிங்கிறது இந்த சுபா savings account.
Okay sir.
அந்த அந்த ஒவ்வொரு அக்கௌண்ட்லேயும் சில ஸ்பெஷல் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ரேட்டு கூடும், அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்எம் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா without ATM card,
Okay sir.
அதுக்கு 100 ரூபா கட்டினா போதும்.
சரி சார். இல்லை சார், இப்போ zero balance savings account sir.
அதுதான் சார் ஜீரோ பேலன்ஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுங்கிறது RM account without ATM card 100 ரூபாய் கட்டணும் வருஷத்துக்கு maintenance charge.
Okay sir.
நீங்கள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வேணும்னா அதுலேயே நிறைய இருக்குது சார். குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுன்னு இப்போ புதுசாக வந்திருக்குது.
சரி சார்.
பேலன்ஸு ஜீரோ பேலன்ஸு தான்,
ஓகே.
ஆனால் மினிமம் பேலன்ஸ் 1000 ரூபா வந்து மெயின்டைன் பண்ணணும். ஜீரோ பேலன்ஸ்னால் நீங்கள் வந்து அந்த 1000 ரூபா நமக்கான காசு தான்.
சரி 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 சார்.
நீங்கள் ஜீரோவிலேயே வச்சுக்கலாம், உங்கள் அக்கௌண்ட் அமௌண்ட் போகணும் எடுக்கணுங்கிறதுல. அந்த மினிமம் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வந்து நமக்கு கிடையாது.
சரி
நான் சொல்றது புரியுதுங்களா? உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் இல்லாத அக்கௌண்ட். இப்போ இந்த 250மே வருஷம் வருஷம் நம்ம கட்ட தேவையில்லை.
சரி. Okay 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 sir.
அந்த மாதிரி ஒரு Account தான் குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இப்போ தான் வந்திருக்குது.
சரி.
இதை விட்டிங்கன்னா ஜீரோ பேலன்ஸ்லேயே எனக்கு அக்கௌண்ட் வேணும், நான் மினிமம் பேலன்ஸ்லாம் மெயின்டைன் பண்ண மாட்டேங்கன்னா அந்த 250 ப்ளஸ் GST ஜீரோவாகவே மெயின்டைன் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு 150 சார்ஜ் கட்டுற மாதிரி இருக்கும்.
okay.
அதான் சுபா சேவிங்ஸ் அக்கௌண்ட்.
அது ஏடிஎம் கார்டு வந்துருமா சார் அதுக்கு?
எல்லாமே ஏடிஎம் கார்டோட தான் வரும். நான் சொன்ன அந்த 100 ரூபா மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வருஷத்துக்கு கட்டுற அக்கௌண்ட் மட்டும்தான் ஏடிஎம் கார்டு வராது, without ATM card.
Okay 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 sir.
அது கூட எதுக்குன்னா நம்ம இந்த 100 நாள் வேலைக்கு போகிறவங்க பெருசாக ஒன்றும் டிரான்சாக்ஷன் பண்ண மாட்டாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அவங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆதார் சீடிங் கொடுத்துட்டா நம்ம பேங்க்கு பணம் வந்துடும், நீங்கள் எப்போவுமே எடுத்து கொடுத்துக்கலாம்.
ம் ஓகே சார்.
ஏன்னா மற்ற பேங்க்ல இருந்து பணம்லாம் நீங்கள் மற்ற ஐடியெல்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ சார்ஜ் போட ஆரம்பிச்சிட்டாங்க வங்கிக்காரங்க.
ஆ ஆமாம் சார்.
அப்போ நம்ம பேங்க்ல இருந்து நம்ம கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்கும்போது எந்த சார்ஜஸும் வராது.
சரி sir. Okay sir, okay sir.
அவங்க அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி அக்கௌண்ட் சார். 8 வகையான அக்கௌண்ட் யார் தேவை. இப்போ சேலரிக்கு பணம் மாதம் மாதம் சம்பளம் வாங்குறவங்க வராங்க அப்படின்னா சாரல் சேலரி அக்கௌண்ட்டு.
Okay sir.
9 வயசுலேருந்து 18 வயசு வரைக்கும் ஸ்டூடெண்ட் வராங்கன்னா பவிஷ்யா சில்ட்ரன் சேவிங்ஸ் அக்கௌண்ட்.
சரி சார்.
இந்த மாதிரி
அது எப்படி சார் அந்த அந்த ஸ்கூலில் ஒரு ஸ்கூலில் பேசிட்டு பண்ணலாமா சார் அது?
தாராளமாக பண்ணலாம். 8 வகையான அக்கௌண்ட் இது வரைக்கும் ஓப்பனிங் கொடுத்துருக்கூடிய ஒரே ஒரு பேமெண்ட் பேங்காக இருந்து ஷெட்யூல்டு பேங்காக மாறி இன்னைக்கு கமர்ஷியலாக மாற போகிற பேங்கு ஃபினோ பேங்க் தான்.
Okay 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 sir.
எந்த பேங்க்லையுமே நீங்கள் இந்த மாதிரி மக்களுக்கு தகுந்த மாதிரி 8 வகையான அக்கௌண்ட் கிடையாது.
Okay sir.
மற்ற எந்த பேங்க்கில் போனீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் மினிமம் 500 ரூபா கட்டணும்.
இந்த மாதிரி தான் அக்கௌண்ட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
மினிமம் 1000 ரூபா 500 ரூபாங்கிற அக்கௌண்ட் தான் இருக்கும். இதில் வந்து எல்லா தரப்பு மக்கள் அதுக்கு தகுந்த
ம். ஆனால் பாஸ்புக் வராது ஏன் சார்?
என்ன சார்?
பாஸ்புக் வராது.
தாராளமாக பாஸ்புக் வரும். பாஸ்புக் என்ட்ரி போட்டு சீல் வச்சு சைன் பண்ணியே கொடுக்கலாம். நீங்கள்
அது பாஸ்புக் எப்படி சார் நம்ம ரெடி பண்ணுறது?
பாஸ்புக்கு 20 ரூபா நீங்கள் ஃபினோ பேங்க்லேயே அப்ளை பண்ணி நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம் உங்களுக்கு. 20 பாஸ்புக்கு 10 பாஸ்புக்கா கஸ்டமருக்கு நீங்கள் அதை நார்மல் ஜெராக்ஸ் மிஷினில் இருந்தால் கொஞ்சம் சிரமம், என்ட்ரி போடுறது சிரமம், கஷ்டப்பட்டு போடணும், அவ்வளோதான்.
ஓகே சார். ஆமாம் சார்.
பாஸ்புக் என்ட்ரி போடுற மிஷின் இருந்தால் அப்படியே உள்ளே விட்டா என்ட்ரி ஆகி வந்துடும்.
Okay okay.
அது ஃப்ரண்ட் பேஜ் அப்படி முடியலன்னா கூட ஃப்ரண்ட் பேஜ் வந்து நீங்கள் தனியாக போட்டு எடுத்து அதில் பஞ்ச் பண்ணி அதில் ஃபோட்டோ விட்டு சீல் வச்சு சைன் பண்ணி கொடுக்கலாம்.
சரி சார்.
அதே மாதிரி ஏடிஎம் கார்டும் 10 நிமிஷத்தில் நீங்கள் கொடுக்கலாம். ஏடிஎம் கார்டும் எங்கள் மூலமாக நீங்கள் வாங்குறதுனால ஏடிஎம் கார்டு 20 ஏடிஎம் கார்டு முன்னாடியே 10 20ன்னு வாங்கி கொடுத்துருவோம்.
சரி சார்.
நீங்கள் வந்து அவங்களுக்கு ஏடிஎம் கார்டு கையோட 10 நிமிஷத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பாஸ்புக் ஏடிஎம் கார்டெலாம் கொடுக்கலாம்.
Okay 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 okay. Cheque leaf மட்டும் வராது.
அந்த ஏடிஎம் கார்டு எல்லா ஏடிஎம்லையும் போட்டு பணம் எடுக்கலாம்.
இல்லை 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 சார், இப்போ நான் என்ன இது கிடையாது, செக் லீப் கிடையாது, பேடிஎம் மாதிரி.
செக் லீப் ஆரம்பத்தில் கொடுத்தாங்க, இப்போ அதுக்கான ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. இப்போ அதுக்கு தான் சம்பான் ஜீரோ பேலன்ஸ் கரண்ட் அக்கௌண்ட்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆ okay okay okay.
வருது. அது செக் லீப் வந்து கொஞ்சம் பராமரிக்கிறது சிரமமா இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ.
இப்போ செக் லீப் வந்து உங்ககிட்ட தான் கொடுப்பாங்க. நீங்கள் தான் பிரான்ச்சிங்கும் போது கஸ்டமர் உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா செக் லீப் போட்டு அது மேலே மும்பைக்கு போய் பாஸ் ஆகி வர வேண்டிய சூழல் இப்போ இருக்கு.
ஆமாம் சார்.
அதை வந்து ரொம்ப எளிமையாக்குறாங்க. எளிமையாக்கிட்டு திரும்பவும் செக் லீப் வந்துடும்.
சரி, right right, okay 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 sir.
Cheque leaf இப்போ பெரும்பாலும் யாரும் யூஸ் பண்றது இல்லை சார். என்ன நீடு இருக்கு அவங்களுக்கு செக் லீப்புக்கு? அதான் ஏடிஎம் கார்டு போனோம்னா ஜிபே ஃபோன்.
ஆமாம், எல்லாம் ஆமாம், எல்லாம் ஜிபே ஃபோன்பே தான் பண்ணுறாங்க.
அதனால வந்து செக் லீப் நீடு எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. பட் இருந்தாலும் அதுவும் ப்ராசஸ்ல வச்சிருக்காங்க.
சரி sir, okay sir, okay sir.
இது அதுதான் சார், ஒரு இண்டிவிஜுவல் ஒரு பேங்க் நடத்தும் போது ஒரு 8 வகையான அக்கௌண்ட் உட்காந்த இடத்துல இருந்து எந்த நேரத்துக்கு வேணாலும் ஓப்பன் பண்ணி தரலாங்கிற ஒரு அட்வான்ஸ்டு செக்யூரிட்டியோட, ஃபுல் செக்யூரிட்டியோட ஆர்பிஐ நாம்ஸு.
Okay sir. நம்மளுக்கு சார் இப்போ நாங்கள் பண்ணலான்னு சொல்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு என்ன இது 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 பண்ணுவீங்க சார்? நீங்கள் கொடுப்பீங்க சார் எங்களுக்கு?
புரியல சார், எகைன் சொல்லுங்க.
இல்லை சார், இப்போ நாங்கள் அக்கௌண்ட் ஓப்பனிங் பண்ணலாம், எல்லாமே இந்த இது இந்த இந்த சர்வீஸ் பண்ணலான்னு சொல்லி எங்களுக்கு என்ன கொடுப்பீங்க?
இல்லை, அதான் உங்களுக்கு பாஸ்புக்கு, ஏடிஎம் கார்டு இது எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுப்போம்ல
இல்லை சார், எல்லாம் கொடுத்துருவீங்க சார். நம்ம கடை பேருக்கு இப்போ என் பேருக்கு எதுவும் இது பண்ணி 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 கொடுத்துருவீங்களா?
சார். எல்லாம் சார் ஃபினோ பேங்கோட சர்வர் இருக்கும் சார்,
சர்டிஃபிகேட். சரி சார்.
பேங்கோட அக்கௌண்ட் இருக்கும். கீழே பாஸ்புக்கே கூட நீங்கள் என்ட்ரி போடும்போது இந்த பிரான்ச் அப்படின்னு சொல்லி உங்கள் பேரோட வரும்.
ம். Okay okay okay. இல்லை சார், எனக்கு கடையில் மாட்டுறதுக்கு எதுவும் சர்டிஃபிகேட் எதுவும் கடையில் வச்சுக்கிற சர்டிஃபிகேட்டை காமிக்கிறதுக்கு.
அதுதான் பேனர் போர்டு ஒரு செட்டு கொடுப்போம். ஐடி கார்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி தருவோம்.
ஓகே.
லைசன்ஸ் தனியாக இருக்குது சார். லைசன்ஸ் நீங்கள் அதிலே ஐடியிலே வரும், அதை ஜெராக்ஸ் எடுத்து ஒட்டிக்கலாம்.
ஆ, அதுதான் கேட்குறேன் சார் நான். எனக்கு லைசன்ஸ் தான் கேட்குறேன் நான்.
அதெல்லாம் 100% லீகல், யாருக்கும் பயப்பட தேவையில்ல.
சரி சரி, right, okay right okay.
Paytm மாதிரிலாம் கிடையாது இது. பேடிஎம் மாதிரி ரீசார்ஜ் இருந்து பேமெண்ட் பேங்காக வந்து அவங்க சரியாக நடத்தாமல் இப்போ பேங்கிங் லைசன்ஸை கட் பண்ணிடுச்சு RBI.
Ah okay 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 sir.
Fino வந்து அப்படி கிடையாது. பேமெண்ட் பேங்காக வந்து ஷெட்யூல்டாக மாறி இன்னைக்கு கமர்ஷியலாக மாறி 8 வகையான அக்கௌண்ட் வச்சிருக்கிறது.
சரி, right right, okay okay okay.
அதனால நீங்கள் பயப்பட தேவையில்லை, லீகலாக பண்ணலாம். இந்தியன் பேங்க் ஆஃபீஸில் கூட வச்சு பண்ணுங்க.
சரி, right.
எந்த இஷ்யூனாலும் நீங்கள் எங்கிட்ட ஐடி வாங்குறதுனால எங்கிட்ட கூப்பிடுங்க, நான் பேசுவேன். சரிங்களா?
Okay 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 sir.
உங்களுக்கு என்ன இஷ்யூ வந்தாலும் நாங்கள் எனக்கு கால் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ரைட். எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள் சார். எது என்னென்ன அமௌண்ட் எது சொல்லுங்கள் சார், நான் பண்ணி விட்றேன் சார் நாளைக்கு.
ஓகே சார், ஓகே ஓகே. ஒரு ஹாய் போடுங்க எனக்கு.
கம்மிங் 29th வந்து ஓப்பன் பண்ணுறேன் shop.
No problem. நாளையிலேருந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி ஐடியெல்லாம் கொடுத்து ஆப்ரேட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நீங்கள் 29 ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
Okay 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 sir.
Okay sir, வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மட்டும் போடுங்க, டீட்டெயில்.
வந்து பண்ணி விட்றேன் சார்.